Good evening friends. 30/3/2025 Akshaya draw number பார்த்தீங்க அப்படின்னா 695க்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 30ஆம் தேதிக்கான வீடியோ போட்டிருக்கேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்து மாறி இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது கூகுளில் சர்ச் பண்ணதில் பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட்டு 255 அப்படிங்கிற ரிசல்ட்டு தான் இருந்துச்சு. 0046 அப்படிங்கிற ரிசல்ட்டு கூகுளில் இல்லை. கேஎல் ரிசல்ட் அப்படின்னு பார்த்ததில் 0046ங்கிறது இல்லை, 5255 அப்படிங்கிறது இருந்துச்சு. நான் அதை வச்சு தான் 5255 அப்படிங்கிற ரிசல்ட்டு அப்படின்னு இன்றைக்கான கெஸ்ஸிங் போட்டேன். பட் நிறைய பேர் கமெண்ட் பண்ணதுனால எகைன் அதே வீடியோ ரிப்பீட்டடாக போடுறேன் பாருங்கள். அதே நம்பர்ஸ் வச்சு அதே வீடியோ போடுறேன். இப்போ ஃபஸ்ட் நாள் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுத்துருப்பேன் 76 21 பாஸ் ஆச்சு. அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா 19 46, ஆனால் ரிசல்ட் 6க்கு பதிலாக 1ன்னு வந்துச்சுன்னு 1941. இன்றைக்கான ரிசல்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா நான் பார்த்ததில் 5265 இருக்குது, 5255 அப்படிங்கிறது தான் கூகுளில் இருந்துச்சு. கேஎல் ரிசல்ட் அப்படிங்கிற ரிசல்ட்டு பார்த்தோம் அப்படின்னா 5255 தான் காமிச்சுது. அதனால் இதை வச்சு போட்டேன். அதை வச்சு போட்டு அதாவது 100 107, 100 வரணும் இல்லை 107 வரணும் அப்படின்னு போட்டேன். ஆனால் நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் ரிசல்ட்டு மாறி இருக்குது அப்படின்னு சொன்னதுனால எகைன் ஒரு சார்ட் எடுத்துருக்கேன். அந்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 046 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. 046 6046, 6ஓட பவர் 0. இப்போ 0046 அப்படிங்கிற நம்பர் 4 நம்பர் இதை பேஸ் பண்ணி பாஸ் ஆகிருக்கு. இதில் 3 நம்பர் அப்படின்னு எடுத்துட்டாலும் 046 பாஸ் ஆகிருக்கு. ஸோ இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 17 06 19 19. இப்போ நேற்றைய ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா 941 91 பாஸ் ஆகிருக்கு. 941 அப்படிங்கிறதுல 91 பாஸ் ஆச்சு. இன்னைக்கு 06 பாஸ் ஆச்சு. ஸோ நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னா 17 அல்லது 71 அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆக சான்சஸ் இருக்கு. 941ல் 91, 046ல் 06. அதை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய நம்பர் 17 அல்லது 71 அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆக சான்சஸ் இருக்கும். இப்போ அதே தான் இப்போ நான் கொடுத்ததுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா 17, அதாவது 100 0வாக இருக்கிறதுனால 107, 107 107. இதுலேயும் 17 இருக்குது. 107 அப்படிங்கிறதுல 17 இருக்குது. இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா 17 அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 701. இங்கே பார்த்தோம் அப்படின்னா டேரெக்டாக 107 இருக்குது, இல்லை 701 அப்படிங்கிறது பாக்ஸு. 701, 710, 071, 017 அப்படிங்கிறது 170 இருக்குது. நான் கொடுத்த நம்பர்லையும் பார்த்தீங்க அப்படின்னா 107 இருக்குது, எக்ஸ்ட்ரா ஒரு 0 இருக்குது. ஸோ அதனால் ஒரு நம்பர் பவர் நம்பர்ஸாக வந்துச்சு அப்படின்னா இதை பேஸ் பண்ணி வரும் அப்படின்னு கொடுத்துருந்தேன். 107, 107, 100 அப்படிங்கிறது. ஸோ அதை பேஸ் பண்ணி வரும்னு தான் கொடுத்துருந்தேன். இப்போ பாக்ஸ் எடுத்து அந்த இன்னொரு சார்ட் எடுத்தேன். அந்த சார்ட்டையும் பார்த்தீங்க அப்படின்னா 046 அப்படிங்கிறதுல 17, 9 1 0 6 1 7 6 7 1 வரணும். அது மாதிரி வந்துச்சு அப்படின்னா நான் கொடுத்ததுலையும் பார்த்தீங்க அப்படின்னா 107ங்கிறது இருக்குது. ஸோ அதனால் ஆல் போர்டில் 17 அல்லது 71 ட்ரை பண்ணலாம் நீங்கள். 17 10. இப்போ நேற்றுக்கு முதல் நாள் ரிசல்ட், அதாவது 149 அப்படிங்கிறது பாஸ் ஆயிருந்துச்சு. நேற்று ரிசல்ட்டு 149 அப்படிங்கிறது, அதாவது சாரி 941 பாஸ் ஆச்சு. 941 அப்படிங்கிறது அதை பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா 17 10. இங்கே டைரெக்டாகவே 107 இருக்குது, ரிவர்ஸில் பார்த்தா 701 இருக்குது, இங்கே 17 இருக்குது. ஸோ ஆல்போர்டில் பார்த்தீங்கன்னா 17 அல்லது 71, 10 அல்லது 01 வர சான்சஸ் இருக்கும். அது மாதிரி வந்துச்சுன்னா இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் 170, அதாவது 107 அப்படிங்கிறது இருக்குது பாக்ஸில், 100 இருக்குது, 107 இருக்குது. இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா 100 இருக்குது, 107 இருக்குது. இங்கே கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி பார்த்தோன்னா 100 இருக்குது, 7 இருக்குது, 0017 இங்கேயும் இருக்குது. இங்கேயும் 07 இருக்குது, 070 அப்படிங்கிறது இருக்குது, 4070 அப்படிங்கிறது இருக்குது, 4070. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 7010 இருக்குது. ஒரு நம்பர் மாறுறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது இல்லாமல் இன்னொரு நம்பர் பார்த்தோம் அப்படின்னா 20, இந்த 4 நம்பர் எடுத்துட்டோம் அப்படின்னா 247, 247 இல்லை 204 அல்லது 240 240 அப்படிங்கிறது இந்த 4 நம்பர்ஸ் எடுத்து கொடுத்துருந்தேன். 4702 அப்படிங்கிறது. ஸோ இந்த ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 70 அப்படிங்கிறது இருக்குது. இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் 7007 இருக்குது, இங்கேயும் 7007 வந்த நம்பரை பேஸ் பண்ணி 0770. எகைன் 0 வந்துச்சுன்னா 07 ஆர் 70.
இங்கே பார்த்தோம் அப்படின்னா 247. இப்போ ஏ போர்டில் சைபர் வந்திருக்கு. சைபருங்கிறது 2ஆக வந்துச்சு அப்படின்னா 46ங்கிறது 47 ஆச்சு அப்படின்னா 247 வர சான்ஸ் இருக்கும். 247 இல்லை அப்படின்னா 169 179. ஏ போர்டில் சைபர் வந்திருக்கு. ஏ போர்டில் 1 வந்துச்சு அப்படின்னா 169 169 167 109 169 109 அப்படிங்கிற நம்பர்ஸ் வரலாம். இல்லை அப்படின்னா 195 அப்படிங்கிற நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். ஒன்றை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 167 170 179 அப்படிங்கிற நம்பர்ஸ் வர சான்ஸ் இருக்கும். 169 அல்லது 179 அப்படிங்கிறது. ஸோ கொடுத்துருக்க நம்பர்ஸ் தான். கொடுத்துருக்க நம்பர்ஸ் இப்போ மாறி வந்துச்சு அப்படின்னா 255. அகைன் நாளைக்கு 4 வந்தால் 5, 6 வந்தால் 5, 0 வந்தால் 5. இன்றைக்கி வந்து இந்த நம்பர்ஸ் வரல அப்படின்னா நாளைக்கு வர்றதுக்கான சான்சஸ் கூட இருக்கலாம். இந்த நம்பர்ஸ் வரணும். இன்றைக்கி வந்து இந்த நம்பர்ஸ் தான் வந்திருக்கணும். இது வந்து நம்பர் மாதிரி 0046 அப்படின்னு ரிசல்ட் வந்துருச்சு. ஸோ நாளைக்கு 107 அப்படிங்கிறதான் வரணும். 107 6 100 அப்படிங்கிற பாக்ஸ் நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அதே தான் இங்கேயும் இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி இந்த சார்ட்டும் பாருங்கள், ஆல்ரெடி கொடுத்த சார்ட்டும் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரே ரேஞ்சில் இருக்குது. 107 அப்படிங்கிறது இல்லை 17 அல்லது 10 அப்படிங்கிறது. ஸோ உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் கரெக்டு வருதோ, ஏன்னா இதுவும் அதுவும் சேமாக வர்றதுனால தான் அந்த நம்பர்ஸ் கொடுத்துருந்தேன். உங்களோட கெஸ்ஸிங் எது வரும் அப்படின்னு கரெக்டாக பாருங்கள். அதை பேஸ் பண்ணி நீங்கள் நம்பர்ஸ் எடுங்க. கூகுளில் வேணால் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. KL result அப்படின்னு போட்டு அதில் என்ன ரிசல்ட் வருது அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரிப்பீட்டட் வீடியோ இது, அந்த வீடியோவும் இருக்குது. உங்களோட கெஸ்ஸிங் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு பார்த்துங்க. இப்போ இதுலேயும் பார்த்தோம் அப்படின்னா 146 இருக்குது, 16 இருக்குது, 146 இருக்குது. ஆனால் ரிசல்ட்டு பார்த்தோம் அப்படின்னா 046. கொடுத்த நம்பர்லேயே பார்த்தீங்கன்னா 146 இருக்குது, 046. ஸோ இப்போ நாளைக்கு இதை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 247 வர சான்சஸ் இருக்கலாம். இல்லை பி போர்டில் 0 வரும்னா 204 வரதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இல்லை 207 வர சான்சஸ் இருக்கலாம். அதனால் வந்த நம்பர்ஸும் இதில் இருக்குது. 146 ரிசல்ட்டு 046. இப்போ இந்த சைடு கொடுத்துருந்தாங்க, அது இல்லை அப்படின்னு ரிசல்ட்டு 146 அப்படிங்கிறது 046 மாறிடுச்சு. அப்போ 107 அப்படிங்கிறது வரணும், இல்லைன்னா 204, 247 அப்படிங்கிற நம்பர்ஸ் வரணும். நல்லா பார்த்துக்கோங்க. Okay friends, all the best, thank you. ரெண்டு வீடியோ பாருங்கள். ரெண்டு வீடியோலையும் கிட்டத்தட்ட ஒரே நம்பர்ஸ் தான் இருக்குது. உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். Okay friends, all the best, thank you.